பார்க்கவும் முடியுமா?
நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? சாதி மதமின்றி காதல் நெஞ்சங்களை பிரிக்கவும் முடியுமா? பிரிச்சா வேதனை தெரியுமா? இளைஞர் வேதனை புரியுமா? ஏன் நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? வானத்தில நிலவு வரும், வைகையாத்து தண்ணி வரும்.
நிலவு வரும், வைகையாத்து தண்ணி வரும்.
வானத்தில நிலவு வரும், வைகையாத்து தண்ணி வரும். வாழ உழவ சேர்ந்து வரும், நான் வட விரிச்சா கூட வரும். சாதி சனம் பிரிச்சால் என்ன, சாதி மதம் வெறுத்தால் என்ன, நிலவா நான் வருவேன். மொட்டை மாடியில முழிச்சுருடி. நட்சத்திரத்தை பட்ட பகலில பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? சாதி மதமின்றி காதல் நெஞ்சங்களை பிரிக்கவும் முடியுமா? பிரிச்சா வேதனை தெரியுமா? இளைஞர் வேதனை புரியுமா? இளைஞர் வேதனை புரியுமா? என் பாட்டுக்கு நாய் கூட மயிர் மாதிரி இருக்கும். வா வா, கூச்சு கூச்சு கூச்சு. அது ஜோடி கிளியை தேடி வந்துச்சு, ஆள் இல்லாம எஸ்கே. நான் கட்டி காத்த என் உளுந்து கம்பெனி இப்படி இடிஞ்சு போயிட்டு. ஒரே வெள்ளத்துல வச்சா ஒருத்தன் உழ வச்சுக்கிட்டு இருந்தான். நீ என்ன அங்கே உட்காந்து என்ன இழிச்சுக்கிட்டு இருக்க? சித்திர திருவிழா கூட்டம் மாதிரி இருந்துச்சடா அந்த இடம். இப்ப என்னமோ பட்டாசு கம்பெனியில் வெடி விபத்து ஏற்பட்டது மாதிரி.
ப்ரோ, இங்க சேர் சேர் இருக்கு.
அண்டவா அட்டவா ஒரு 5 அடி நோட்டவான்னு. எது எப்படி இருந்தாலும் பேமெண்ட் வாங்காம போக மாட்டோம்.
ஏய் ஏய்,
இந்த தார்பாயில உக்காந்துருக்க ப்ரோ,
எதா இருந்தாலும் நேரடியா மோதிக்கா.
நீங்க போறது நல்லது. போயிட்டீங்கன்னா நான் ஊர் அப்பலாட்ட காசு வாங்கிறேன். கூட்டம் இல்லைங்கய்யா முடிச்சிருங்கேன்டா அவன் எனக்கு ஒரு மாதிரியா இருப்பா முடிச்சிருப்பாங்க. பருப்பு வேகலையே. மைசெட்டில் மட்டும் 16 பேர் இருந்தாங்க. இப்போ பாரு, பல்லாக்குழி விளையாடுற மாதிரி 2 பேர் பாரு. அவ்வளோதான் விதி. எது எப்படி இருந்தாலும் நான் சாதாரண ஆள் கிடையாது. மிஸ்டர் தேன்றாட்டு மண்டை.
சொன்னாதானே தெரியும்.
ஏ இந்த நாயை அரைஞ்சு வரட்டி விடுங்கடா. பேசுற பாட்டுக்கு வர்றது மயிரை பிடிங்க போமுண்டா. நான் தன்னால திருறேன், நாயா திருறேன், நீ நாயே திருற. ஏ போ, அது காலையில போய் விதை கட் பண்ணு. இரு, அந்த நாய் எங்கே போகுதுன்னு பார்க்குறேன். அது எந்த ஊர் நாயிடா? உள்ளூரா? ஏ என்ன அதிசய பூலா கச்சிருக்கு உனக்கு? ஏன் உன் மேல சீனு வருது? இவன் யாரா?
நாய் சொந்தக்காரன்.
எறும்பு அடிச்சு பிடிச்சாப்பா? இவன் யாரு? அப்பா அம்மா காணாம தேடுறானா என்ன? ஏ இங்க வாரு. ஆ பங்காளி சண்டை, சொத்து பிரச்சனை வந்துருச்சு. ஒரே இழுப்புக்கு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. பெருங்கொண்ட ஒரு சக்கரவர்த்தியோட மகன் இத்து இம்மு. நான் யாரு தெரியுதா?
சொன்னாதானே தெரியும்.
மைக்க விட்டுட்டு என்ன பேசுற மயிர் மேனே? கண்ணு தெரியல அவனுக்கு. இங்கே பேசி சொன்னாத்தானே தெரியும்ன்ற. என்னப்பா ஏன்டா சீனி வெடி அடிச்சது மாதிரி ஓடுறேன்? இந்தா எத்தனை உள்ள குடியை கெடுக்க போறாங்களா வருங்காலத்துல? இப்பவே வாமா புள்ள இருக்காங்க.
அண்ணே ஃபயர் பாய்ஸ், அண்ணே ஃபயர் பாய்ஸ்னே சொல்லாதீங்க.
யாரு? ஐயா அவங்க காசு கொடுத்தவங்க. ஏ அதுதான்டா பயிர் பாய்ஸு, இவங்க தீப்பெட்டி பாய்ஸு.
இல்லண்ணே அந்த குரூப் தான் அது.
யாரு அவங்க எல்லாம் பாரு, பொம்பளை பிள்ளைய பார்க்க இந்த வயசுலயே என்னத்த பெருங்கொண்ட ஒரு கோடீஸ்வரன் மயாருன்னா நான் நான் ஆணையிட்டால் அது நடந்துவிடும்.
என்ன மஸ்துக்கு நாடகத்துக்கு வர கோடீஸ்வரன் வேணா வீட்டில் இருக்க வேண்டியதான தனியா.
நன்றி நன்றி தேவா. நீ என்ன வைத்து நக்கிறதுக்காக எல்லாமே மக்களுக்கு விழிப்புணர்வுக்காக வர்றேன்.
நம்பர்
ஏங்க அப்பா
நாடகம் மாதிரியே பயங்கரமா இருக்கு.
உள்ள என்ன நடக்குது?
ஆப்ரேஷன் நடக்குது.
எங்க அப்பா என்ன சாதாரண ஆளா? ஏ எக்கோ போடுக்கிட்டு என்ன கராட்டம் அடிக்கிறீங்க?
ஒன்றும் புரியல.
Echo no, dialogue no. எங்க அப்பா பேரு நம்பு நம்பு நம்பு
என்ன அப்பா
நம்பிராஜன். யாருப்பா
இல்லண்ணே, அப்பா பேரை கேட்டு அதிர்ச்சி ஆயிட்டாப்ல, வேற ஒண்ணும் இல்லை.
தூக்கத்துல அலறி எந்திரிக்கிற வியாதி இருக்கா? நம் நம்பிராஜன் நாட்டுக்கு எங்க அப்பே ராஜன், அவனுடைய 5வது சன்.
எத்தனை நாட்டுக்கு உங்க அப்பா ராஜாவா இருந்தாரு? எத்தனை நாட்டுக்கு உங்க அப்பா ராஜாவா இருந்தாரு?
பெருங்கொண்ட ஒரு ஊர், எங்க பார்த்தாலும் சீரியல் பல்பு.
என்னண்ணே சொல்றீங்க? அப்படி ஒரு ஊர் இருக்கா?
அந்த ஊர்ல ஒரு தெருவுல போனா அடுத்த தெருவுல உனக்கு தெருவு மறந்துடும்டா வெண்ணமேனே.
அப்ப
தெருவே இல்லடா, 5 வீடு தான்டா. நன்றி.
முட்டு முட்டை.
ஏன் ஏன் போய் காவிரி போய் மனு கொடு, மறியல் பண்றியா? ஒத்த கடையை மறிக்கிறியா? எங்க ஊர் அப்படி இருந்தா உனக்கு என்ன? இப்ப 2 வீடு சேர்த்திருக்கேன், 7 வீடு. 7 வீட்டுல எங்க அப்பா தான் தலைவரா இருந்தார். கடு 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 கடுன்னு அவருக்கு முள்ளு குத்தி கடுத்து
ஏன்னா 7 வீட்டையும் உங்க அப்பா தான் வச்சிருந்தாரா?
7 வீட்டுல வச்சிருந்தாரா?
ஆமாண்ணே.
அவன் தைலியா மாதிரி இருக்கேன். மைண்ட் செட்டா? 7 குடிசைக்கு எங்க அப்பா தலைவர். கட்டி காத்த அந்த பதவி, கட்டி காத்த பதவி போன எலெக்ஷன்ல அப்பா தோத்து போயிட்டாருப்பா. குருண மருந்து மண்டை
எப்படி நான் இத்தனை வருஷமா ஜெயிச்ச நம்ம அப்பா எப்படி தோத்து போனாரு?
உன் கரங்க. நீ எப்ப மொட்டை அடிச்சியோ அதுல அப்பாவை கத்தி மலங்கிடுச்சு. அப்பா ஒரு ஓட்டுல போய்
அந்த ஓட்டை போட்ட எவனே, அந்த அயோக்கிய பையன் யாருன்னு, அந்த ஓட்டை போட்டவன் எவனே,
நம்ம அப்பா தான்டா. எதிர்த்து நின்றவன் சின்னத்துல போய் இவன் மங்கு மங்கு குத்தலாமா?
எப்படி அந்த சம்பவம் நடந்துச்சு?
ஏய் மயிர் மயிர் அவன் வேலை மசல போற தோத்து போயிட்டானா விடுவேன். எப்படி நடந்துச்சு என்னமோ ஒரு ஓட்டு பெட்டி ஒரு தூக்கி போட்டு தலால எந்த மாதிரிதான் தோத்து போயிட்டால விடு வெண்ணமே. தோத்ததுக்கு ரேடியா போட வந்தது அவன் கொலாயை இருக்கிற அவன் கொலா சரியில்லையே. ஆனா அப்பா தோத்த அந்த வசனம் தெரியாம தான் தோத்த கடுப்புல அப்பா சோகத்துல அப்பா வீட்டுக்கு வந்தவர்
என்ன ஏன்னா அப்பா வீட்டுக்கு வந்து என்னென்ன வந்தாரு?
பக்கத்து வீட்டுக்கு போயிட்டு அம்மா ஆளாத்தி தட்டோட இருக்கும்போது அப்பா
அம்மா டொங்காசு போட்டாரனே.
தம்பி தம்பி மார்க்கன்றி கொஞ்சம் இப்படி வாங்க.
ஏடி வந்து அடிப்படா.
சூடம் தாய் வச்சிருக்கேன் அண்ணன் இங்க வாடா.
ஏடா வல்லடா.
என்னடா சொன்னேன் பார்த்தா எங்க அம்மா ஆளாத்தி எடுக்க தட்டை நீட்டும் போது அப்பா
அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு? டொங்காசு தானே.
ஆடாத்தி எடுக்கும் போது அங்கே ஒருத்தன் கெளுத்தி அரைச்சிட்டேன். எங்க ஆத்தா பேரு
ஓத்தா.
நங்கு நங்கு நங்குண்டம் பூம் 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 பூம்.
என்ன உங்க அம்மாக்கு நங்குன்னா பேர் வச்சிருக்காங்க?
நங்கே மோகினிதான்
அப்பனா அம்மா சுடுகாட்டில் இருக்குமானே?
இல்ல கொடை உடைக்க போ. வேற எலி அடிக்க வைக்கிறே மாதிரி கேட்டா யூடியூப் எடுக்க முடியும். எங்க அம்மா 7 பிள்ளை பத்துச்சு.
ரொம்ப ஹார்டு ஒர்க்குனே. இருந்தாலும் அப்பா அப்படி இருக்கக்கூடாதுனே. 7 பிள்ளைய பெற்றிருக்காரு, வல்லு வதக்குன்னு. இந்த இருக்க ஏன் டைலாக் அவர் பேசுறாரு பாருங்கண்ணே. அதே வேலையாவே இருந்தார் அவங்க அப்பே.
இல்லப்பா.
அப்பா பக்கத்து வீட்டுக்காரங்க பண்ணலாம்.
ஏ இந்த கையிலே தூக்கி விட்டு எதுவும் போடாம இருந்துடாத. ஒரே சிரிக்குது என் குடும்பத்தை பார்த்து. 7 பிள்ளை பத்த நம்ம அப்பா பொழுதன்னைக்கு மாமா பிள்ளைதான் இருந்திருக்கு. 8வது பிள்ளைக்கு எங்க அம்மா விடலை. அப்பா எவ்வளோ முயற்சி பண்ணி சாரமெல்லாம் போட்டார். அம்மா கொச்சகையத்தை அவுத்து விட்டுருச்சு. ஆனா அந்த வெறி முடிச்ச அந்த வேங்க எனி டைமும் அப்படியே காம கொடூரமா தெரிஞ்சிருக்கேன் அப்பா.
வாங்க பிள்ளைய.
ஒரு நாள் கரண்ட் கட்டாகும் போது போய் பாஞ்சிருக்கார். லைட்டு வந்து நான் பார்த்தா அது எங்க ஆத்தாவோட ஆத்தா.
ஐயோ என்ன ஆச்சு இப்ப?
அவன்
அப்பதான் செத்து போச்சா? அப்பதான் பாஞ்சே கொண்டுட்டாங்களா?
சொல்ல முடியும். மகனே வீரத்தேவன்டார் என்னைய என்ன பண்ண வீட்டை வெளியே விடாண்டார். ஆனா மிஸ்டர் தம்பி
அண்ணே நானும் பாசமா தானே பேசுறேன்.
ஏதாவது ஒரு பொம்பளை பிள்ளை இருந்தா சொல்றான், ஒன்றும் அணைய மாட்டேங்குது கல்யாணத்துக்கு. அவனே பண்ணிடுவா.
என்னடா இவன் எச்ச கிரு மாடு மாதிரியே இருக்கேன். ஏதாவது வச்சிருக்கீங்களா ப்ரோ?
100 ரூபா காசு இருக்கு வேணுமானே.
ஏழை பொண்ணுன்னு வச்சிருக்கியான்னு கேட்டேன்.
பொண்ணா? எங்க சித்தப்பா பொண்ணு ஒன்று இருக்கு. அப்பையிலேருந்து உங்களை அண்ணன் என்னன்னு கூப்பிட்டேன். எனக்கு மன சங்கட்டமா இருக்கு.
நிச்சயத்தோட தொப்புள்ள வச்சு முறையை மாத்திக்க.
சரிடா மச்சான். டேய்,
உங்களுக்கு என்ன முறையாகுது?
என் தங்கச்சி மாவ
கொஞ்சம் எனக்கு டைம் கொடுக்குறீங்களா?
பொண்ணே பார்க்கல, அதுக்குள்ளேயும் டைம் கேட்குறிய மச்சான். ஆளை பார்த்தீங்கன்னா
இல்லை இல்லை, பொண்ணை நான் கட்டிக்கிறேன். ஏன்னா உனக்கு நான் சோறு போட முடியாது.
ஏன் மச்சான்,
நீ 4 சிப்பத்தை தின்னுட்டு 5வது சிப்பத்தை பஸ்லேயே தின்னுக்கிட்டு போவ.
தங்கச்சியை கட்டி கொடுக்கறதோட சரி, வீடு பக்கம் வரமாட்டேன்.
மண்டபத்துக்கு வருவியா?
மண்டபத்தில் வந்து கொல்ல போட்டு சாப்பிட்டுக்கிறேன்.
நீ வரும்போது மண்டபத்தை பூட்டி. உங்க தங்கச்சி எங்கே இருக்கு?
கூட்டு வந்திருக்கேன் விழாவுக்கு, திருவிழாவுக்கு.
ஏன் தம்பட்டமாடா?
இல்லைங்க, நான் அது மாதிரி உங்கள் நாடகம்லாம் யூடியூப்ல பார்க்குமா, உங்களை லவ் பண்ணுதான் என் தங்கச்சி.
So God is great. உங்க தங்கச்சி நேம்?
என் தங்கச்சி நேமா கேட்டால் நீங்கள் சிரிக்கக்கூடாது.
ஒரே சிரிக்க போதும். அப்புறம் என்ன பேரு?
சப்பு.
கொஞ்சம் வாங்க கிட்டு.
தங்கச்சி பேரு சப்புனா வள்ளி, சுருக்கமா சப்புன்னு கூப்பிடுவோம்.
சப்பனம். உங்க தங்கச்சியை கூட்டு வாங்க மச்சான். எப்படியோ துணியறா. ஏப்பா இவெல்லாம் பேண்டான்னா இவ கிள எதிர்த்து இளவட்டம் தாண்ட முடியாது. கிளவே முடிச்சவன். ஏன் யாரும் கிச்சு கட்டுக்காரு காட்டுறாங்களா? ஊரே சிரிக்குது என்ன? மழை வருதா?
மச்சான், என் தங்கச்சி சப்புனாவள்ளி வந்திருக்கு.
ஏழை பொண்ணுவாக்க கூட்டு வர்றியா இல்லை 16 நாள் கேரத்துக்கு வந்தீங்களா?
உடனே நிச்சயம் பண்ணி தாலி கட்ட சொல்லுது என் தங்கச்சி. அம்புட்டு வெறி உங்க மேல.
இந்த சேலையை எங்கனையே பார்த்துருக்கேன். அன்னைக்கு லேஞ்சி கட்டும் போது பார்த்தேன். அதே விரிஞ்ச கால், அதே சுருங்கி போன இழுப்பு, அதே இந்த சிவப்பு கருப்பு கயிறு. டேய், இந்த பெரைத்தினி முட்டையை எங்கனையே பார்த்துருக்கேன்.
சொப்பனம் கண்டிருப்பீங்க மச்சான்.
மூஞ்சி அப்படி வைக்காதடா, கண்டூர்ந்த மாதிரி இருக்கு. ஏன் அவன் தங்கச்சி முளை பார்த்துக்கிட்டு உள்ள ஓடுது? என்னடா கிளி சீட்டு எடுத்தது மாதிரி நல்லா திட்டு ஓடுன மாதிரி இழுத்து. ஏ அங்கேயும் சப்பிடாதேடா. வாங்கடா.
சப்பு என் நாடகத்து போட்டே தப்பு.
என் தங்கச்சி சப்பு உங்களுக்காண்டி பழம் கொண்டு வந்திருக்கு.
ஏன் அவசரத்துக்கு வச்சுக்கிறோமா?
இல்ல மச்சான், உங்களுக்கு ஊட்டி விட.
திங்கிறதுக்கு பாடுவாங்களா அந்த மேடம்?
அருமையா பாடும் சப்பு, பாடுறா.
பாட்டு பாடவா?
இப்படி ஒரு தொண்டையை நான் எங்கனையும் பார்த்து பாட்டு பாடலாம். ஏன்னா வேறு கட்டையை புடுங்குற மாதிரி இருக்கு. நல்ல மைக் வாய்ஸ்ல பாடுங்க மேடம்.
கொட்டைய பாக்க
நாளை பின்ன பார்த்துட்டு சொல்றேன். அலசிட்டு வரவா? என்ன பாட்டு பாடுறா?
தங்கச்சி நல்லா மூடு வர்ற மாதிரி பாடுமா.
அப்ப நீங்க வாங்க.
நல்லா லவ் மூடு வர்ற மாதிரி பாட சொன்னேன்.
என்னத்தை பாடி பாருங்க.
ராசாவே விரைக்குமா,
அவ்வளவுதான் நம்ம கொடுத்து வச்ச விதி. என்ன பாட்டு பாடுற? கொஞ்சம் பாருங்க கிரமுண்டதானுங்க.
லேசாக சுருங்குமா,
க க
ஆத்தாடி.
அந்த ரிதத்தை கொண்டு வர்றான். அந்த அம்மிங்க அழகா பண்ணீங்கம்மா, அழகா பண்ணீங்க. உங்களுக்கு செலெக்ஷன், நீங்க உள்ள போலாம். உள்ள வந்து உன்னை பொழக்கிறேன்டா.
நிலா காயுது
காஞ்சிச்சுன்னா அள்ளிட்டு போய் அரை இந்த மிளகாத்தூளா
கருத்த மச்சான் கைய விட்டு பருப்படுத்தான்.
தப்பா பாடு.
என்ன டப்பா? தகர டப்பாவா?
ஏதாவது தப்பால விடுறா தங்கா. உன் வயசு நல்லா இருக்கு.
ஐயோ எனக்கு வெக்க வெக்கமா இருக்கு.
எப்படி என் கல்யாணத்துக்கு அப்புறம் எங்க அப்பா அம்மா கொன்றுவேன். வாய்ஸ்ல பாடியே பாத்ரூம்லேயே விழுந்துருவாங்க. பாடுத்தா தப்பால பாடுறா சப்பு.
பாட்டு வரல மச்சான்.
உப்பில்லாத பத்தியக்காரே.
வாங்க மச்சான் வாங்க, வாங்க மச்சான் வாங்க, வந்த வழிய பார்த்து போங்க. வாங்க மச்சான். உப்பில்லாத பத்திய காரே ஊறுகாய பார்த்தா நான் தண்ட.
தொண்டனக்கன் டொனக்கனாக்கா மாட்டுத்தாவணி தாரதுக்குள்ள உன்னை சோழியை சுத்தமாக முடிச்சு விடுறேன். தொண்டனக்கன் கொத்தா தொண்டக்கு நக்கன் அடி ராஸ்கல்.
ராத்திரி நேரத்து பூசையில்
கிச்சு முடிச்சா கிச்சு முடிச்சா கிச்சு முடிச்சா கிச்சு முடிச்சா.
சப்பு. மச்சான், என்ன மச்சான் அதுக்குள்ளேயும் மண்டி போட்டுட்டீங்க?
மேடம், நான் மீனாட்சி மிஷன் ஆஸ்பத்திரியில் புல் பாடியை செக் பண்ணிட்டு உங்களை வந்து கட்டிக்கிறேன். படபடன்னு வரும்.
தங்கச்சி,
எனக்கு இந்த மாப்பிள்ளை பிடிக்கலண்ணே.
ஏண்டா தங்க நீ தானடா விரும்புன அவரை?
நான் உன் சொல்ல இது வரைக்கும் எதை கேட்காம இருந்திருக்கேன். கடைசியில போய் குரங்கு வைடா கிளிய பிடிச்சி
சப்பு.
என்னத்த சொல்ல, அலறி அலறி எந்திரிப்பேன் இந்த முகத்தை பார்த்து. நான் என்ன பண்ண?
இப்பயே இப்படி மூச்சு விடுதேன்னு அப்புறம் போய்
ஓ, லாடம் கட்டின மாடு மிச்ச மாதிரி இருக்கு முகரை. அது மூஞ்சி நல்லா பாருங்க, நல்லா குட்டி ஓடும்போது முக்குன மாதிரியே இருக்கு அது மண்டை
முத்தாளம்மனுக்கு பூசாரியா இருக்கீங்களா?
அமுது தேனும் எதற்கு?
நக்கிறதுக்கு. இவன் வேற பெரிய சுசீலா கிளாஸ்ல இருந்த மாதிரி. கண்ணே, நீ நினைக்கிற மாதிரி ஆளு நான் கிடையாது.
மச்சான் அப்புறம்
ஏய், ரொம்ப இது பண்ணாத, இறச அடிக்குது ஆரம்பிச்சு.
மச்சான் என்ன மச்சான் சொல்றீங்க? கல்யாணத்தை கோயில்ல வச்சுக்கோமா வீட்டுல வச்சுக்கோமா மச்சான்?
நடு ரோட்ல போய் வை பைபாஸ் போட்டு உயிரை வாங்குற. என்ன கல்யாணம் மயிர் கல்யாணம்? இந்த வாரம் ட்ரில்லு போட்டுக்கிட்டு இருக்கா. தம்பி, ஒரு 800 ரூபா கொடுத்துட்டு இதை வச்சுக்கிறியா? உனக்கு நீரே இறங்காதடா. செய்யா, என்ன கணக்கு மாசம் உனக்கு உள்ள இங்கே என் குடும்பமே. ஏய், வந்து தொலைமா எங்கே ஈக்கின்னு சிரிப்ப.
என்னாச்சு?
இடத்த சொல்ல செய்யா.
எதையாவது சொல்லுங்க.
இந்தா ஆயிரம் இருந்தாலும் நீ என் மனைவி, நீதான் என் இளையவள், இவதான் மூத்தவடியா, இவதான் மூத்த தேவடியா,
என்ன தேவையா?
மூத்தவடியா. அதுவா அதுவா
நான் மூத்த இங்க வாயே.
உன் முகலை பாரு, மூஞ்சி முகரை,
பொம்பளைக்குள்ள சண்டை இருக்கலாம், பொம்பளைக்குள்ள சண்டை இருக்கணும். நோ மடு டச்.
மூஞ்சி முகர கட்டிய பாரு, முகர கட்டிய.
வா மகர கட்டிய பாரு.
எதுக்கு என் முகரை பாக்குற? உன் முகரை முதல்ல பாரு.
வா மகரே ஊர்ல காமி போய்.
உன் மூஞ்சி எவ்வளவு, என் மூஞ்சி கேவலமா போச்சு.
ஆரி ஒரு இதுலயே மிதிச்சு விடுவேன்.
ஐயோ, அந்த காலை பாருங்க, இந்த வந்துருச்சு. அந்த பாரு,
உன்னை தெரிஞ்சா வருது.
உன்னை தேடிதான் வருது. உன் மூஞ்சியே அது மூஞ்சி ஒரே மாதிரி.
ஆரி என் மூஞ்சி நீ என்னடி சொல்ற? நான் கல்லானாலும் கடுக்கும் முள்ளானாலும் ஓயாம வாயிலே வைக்காத மச்சான்.
போடி.
சண்டை வேணாம்.
என்ன சண்டை வேணும்?
என்ன ஜாக்கெட்டுக்குள்ள என்ன கரையாம்புத்து மாதிரி இருக்கு? என்ன
சண்டை வேணாம், சண்டை என்ன காட்டிருக்கே வந்து என்னை போடின்றா வாடின்றா.
யாரு காட்டு சிரிக்கின்னு சொல்ற?
நீதான் நீதான் பொம்பளை.
யார பேசுற?
நோ ஆங்கிள் டச் நோ.
என்ன பொம்பளை இல்லாம என்ன ஒற்றை கொர கொர கொர
ஏய், உனக்கு ஊர்ல வேற ஆம்பளை கிடைக்கல.
அறுத்து முடியாது. யாருக்கு யார்
சப்போ.
அரே பாவாடை கட்டாம என்னடா அது?
கரும என்ன கரும. இத பார்த்தா முத மூணு வருமா? ஏன் வர வர ஒரு டேஸ்ட் இவ்வளவு கேவலமா போகுது.
என்ன வரத்துல எந்த வரத்துல இருக்க? என் கையில வரத்தனா இல்ல என் கால்ல வரத்தனா?
ஏய் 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 ஏய், அது அப்ப பார்க்கும்போது மட்டும் இனிச்சிச்சு,
இப்ப கசக்குதோ? ஐயோ இருள் அடைச்சிருச்சு.
அப்படியே நடிப்பு.
ஐயோ இருள் அடைச்சிருச்சு. இரு முகத்தை
ஏய் இல்லடி, இல்ல முள்ள முள்ளாலதான் எடுக்கணும். திரும்ப அதே மாதிரி செய்.
என்னடா ஊர்நில உடிச்சு ஊத்துன மாதிரி.
தண்ணி அடிக்கிறது.
என்னடா இல்ல என்னடி மூஞ்சி முகர கட்டை பாரு, முகர கட்டையே.
யாரு
என்னதான் கிளி மாதிரி பொண்டாட்டி குரங்கு மாதிரி அப்பா.
யாரு கிளி யாரு குரங்கு?
நான் கிளி, நீ குரங்கு.
ஆமா நீயே நீயே உன் புருஷனை கிளி அப்படியே அமுக்கு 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 வச்சுக்க வச்சுக்க.
உன்னையெல்லாம் பேச விட்ட இந்த ஆள வாயில குத்தணும் போத.
வாயில ஒன்னே குத்துற ஒன்னே குத்துற. ஏன் புருஷன் என் செல்ல புருஷன் யார் செல்ல புருஷன்?
எது உன் செல்ல புருஷங்கிற ஆளுல முகர கட்டையை பத்தி நான் முகர கட்டைய
மகாரை பத்தி யாரு?
மூடுத்தா மூடுத்தா அந்த கீராடை மூடுத்தா.
வாய பாரு, கிளியா செடி வாய் மாதிரி. வாங்க, உங்களுக்கு என்ன குறை வச்சு நான் அழகா இல்லையா? அது ஓன மாதிரி இருக்கு, அது பின்னாடி நிக்கிறீ.
உன்ட்ட வந்தா பல கேஸை நான் அட்டன் பண்ணணும்.
கேஸா? என்ன கேஸ்?
சொந்தக்காரங்கெல்லாம் அருவா தூக்கிட்டு வருவாங்க. போகணும்.
ஏன்?
அதான் நம்ம வீட்டுக்கு எந்த ஆளும் வர மாட்டேன்.
ஐயோ, இதை கல்யாணம் பண்ணி ரோட்ல நடந்து போனா உங்களை தானே கேட்பாங்க.
விக்கிட்டு கிடந்தவங்க கூட இது கையில தண்ணி வாங்கி குடிக்க மாட்டேன். அவனே சேர்த்து
முத நீங்க குடிப்பீங்களா? நான் கேக்குறேன்.
சேலை பூசுறேன் கூட அடுத்த கத்தால வாடையா வரான்.
சிரிச்சுக்க, வெக்கம் இல்லாம முகரை பாரு முகரை.
சிரிச்சு சிரிச்சு என்ன சிறைய விட்டா.
தங்கச்சி ஏய் ஏய் மயிர் மயனே, ஏய் உடஞ்சிட மாட்டேன், முழுக்கு முழுக்கு குத்துதா.
ஏய், நீ சரியான பொம்பளை, வாயில முத்தம் குடுறி பாப்போம்.
ஏய்
உன்னை ரேப் பண்ணது உண்மையா இருந்தா அவளுக்கு
முத்தம் கொடு.
உள்ள வந்த உன்னை பெட்ரோல் குண்டை வச்சு எரிஞ்சு விடுவேன்.
முத்தம் கொடுக்கறதுக்கே பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. உன்னை எப்படி செஞ்சிருப்ப?
இங்க ஆசைப்பட்டு பார்த்தா இவ அழகான பொண்ணு, ஆசைப்படி புருஷன் வரட்டுமே அடி அம்மாடி.
ஆயிரம் வாங்கி தரட்டுமே அடி அம்மாடி, ஆயிரம் வாங்கி தரட்டுமே. ஆசைப்படி புருஷ வரட்டுமே அடி அம்மாடி.
ஆயிரம் தான் வாங்கி தரட்டுமே அடி அம்மாடி, ஆயிரம் தான் வாங்கி தரட்டுமே.
ஆசை
கல்யாணம் வீதி ஊர்வலம்
கூட முடிச்சு போன
ஓடி வருவாண்டி,
போல உன்னை எடுப்பாண்டி,
அவரு பொசுக்குன்னு ஒண்ணு கொடுப்பாண்டி.
நான் எனக்கு சேல
நான் கேட்கும் வேலை
நினைச்சது போல
கொடுப்பாண்டி.
அடி அம்மாடி.
இவ சின்ன பொண்ணு.
யாரது?
என்ன பண்ணீங்க?
என்னாச்சு?
எந்த விளையாது பொண்டாட்டி புருஷனை பெத்தா
ஐயோ அடிபட்டு
வெதல்ல அடிச்சு அடி சரியான அடி, அவன் அடிக்கிறான்.
அடிபட்டுச்சா?
அண்ணா
ஓ நாத்து நாட்டாவா நமஸ்காரம் பண்ணிக்கோ.
எப்படி நாத்துனா?
அவர் ஏத்துனார், நீங்க நாத்துனார்.
எங்கத்த ஏத்துனீங்க? எங்க நீங்க ஏத்துனீங்க?
நேற்று ரீசார்ஜ் 200 ரூபா ஏற்றுனேன், லைன் ஆயிடுச்சு. அது
அப்படியா?
இல்லைங்க, காய்கறி கடையில உருளைக்கிழங்கு ஏத்த சொன்னா கருளைக்கிழங்கு.
அண்ணே, இவங்க ஆள் நல்லா தானே, அழகா தானே இருக்காங்க.
ஏத்தா
அது அவங்கள எதை பார்த்து நீங்க ஆசை வச்சீங்க?
இதை பார்த்து இதை பார்த்து புடவைய பார்த்து
ஏத்தா தண்ணி அடிச்சா கண்ட கழுத எது இருக்கு?
கண்ணு கருத்துருச்சு உங்க.
அண்ணே, இவங்க மாசமா இருக்காங்களா?
3 மாசம் முழுகா போய்க்கிறான்.
யாரு?
என் செல்ல புருஷனுக்கு
ஏய் பொய் சொல்லாதனா.
எல்லாமே என்னுடைய பேடிஎம் தான்.
என்னது பேடிஎம் இல்லைங்க. ஏய் இன்னும் ஒரு 7 மாசம் பொறு, புள்ள பிறந்ததுக்கு அப்புறம் யார் ஜாடையில இருக்கோ நான் அதை பார்த்துட்டு தான் சொல்லுவேன்.
ஏடிஎம் கார்டு.
ஏன் புருஷன் காரணமா இல்ல வேற யாரு காரணமா?
ஏன்
நான் நம்ப மாட்டேன்ல உன்னைய.
ஏன் நம்ம மாட்டா?
மூஞ்சி கண்ணாடி.
அந்த புள்ள பறக்காத வயிற்றுக்குள்ளே எரிஞ்சுவோம்.
நீ இந்த பெட்டிக்கார
ஏன் அப்படி?
வேணாம் தாங்க பறைய வேண்டாம்.
வேற வரட்டுமா? ஆலோலம் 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 ஆலோலம்
எச்சி தெறிக்குது. ஆலோலம் சோலோலமே,
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம்
ஆலோலம் சோலோலமே, ஆலோலம்.
லா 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 லா.
மைனாக்களா கொத்திகளா அழகான மைனாக்களா,
ஆலோலம் ஆலோலம்.
சோலோலமே சோலோலமே.
நம்ம பரவாயில்ல இருக்கிறோம் இவர் ஆத்தாடி.
அத நல்லா ஜூம் பண்ணி ஒரு போட்டோ எடுங்க. முகரே பாரு, ஆம்பளையில உட்காந்துருக்க, நீ என்ன இப்படி திறந்து காமிச்சிட்டு இருக்க? இதை மூடுறீ முதல்ல.
இருக்கிற வஞ்சம் இல்லாம காமிக்கிற நீ நல்ல பொம்பளை காமி.
உன் நெஞ்சுக்குள்ளே என்ன இருக்கு சொன்னா தெரியும்.
பழைய துணி பழைய பேப்பர் உனக்கு புரியும்.
உன் முகரே பாரு.
ஆளுக்கு ஒரு பக்கம் நின்று பரவாயில்ல வரட்டுமா?
ஆமாமா.
ஆலோலம் சோ.
கெங்கமுத்தூர்ல வந்து சொல்லுவாங்க. கெங்கமுத்தூர்ல ராதாகிருஷ்ணன் வந்து என்னன்னு கேட்டுக்க, என்ன செஞ்சான்னு கேட்டா,
இரு காக்கா வாட்டிக்கிட்டு இருக்கேன்.
நாளைக்கு பாலமேடு அலங்காநல்லூர் மதுரை பூரா பேசுவாங்க. கெங்கமுத்தூர்ல ராதாகிருஷ்ணன் வந்து மதத்தை புழுகுனாங்க.